Cinereporter channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் இருக்கிறாரு பாருங்க. அவர் எங்கே போனாலும் அவரை சுற்றி ஒரு மிகப்பெரிய கூட்டம் வரும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து நடிகராக மட்டும் இருந்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ஒரு கட்சி பேரை வெளியிட்டு அந்த கட்சிக்கு நான் தாங்க இனிமேல் மக்கள் சேவை பண்ணதுக்கு இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சி பேரை டொபக்குன்னு அறிவிச்சிட்டாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் அந்த கட்சி துவங்கப்பட்டு அதுக்கான சின்ன சின்ன பணிகள்லாம் உறுப்பினர் சேர்க்கையிலேருந்து எல்லாம் பண்ணி ரெண்டே நாளில் 50 லட்சம் உறுப்பினர்கள் வரைக்கும் சேர்த்து விட்டு கட்சியை வேற லெவலில் கொண்டு போகிறதுக்கான திட்டத்தெல்லாம் இப்போவுமே வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிற அந்த நேரத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பித்து வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய படப்பிடிப்பு போய்கிட்டு இருக்கிற படமான கோட், அதாவது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிற அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை வந்து எங்கே நடத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அந்த படத்தோட டைரக்டர் வேற வெங்கட் பிரபு பார்த்தீங்களா, அவர் ஏற்கனவே மங்காத்தான ஒரு மிகப்பெரிய தாறுமாறுகிட்ட தலையை வச்சு கொடுத்தவர், தளபதியை வச்சு எப்படிலாம் கிட்டு கொடுப்பாருன்னு யோசிச்சுக்கிட்டு அவங்க ரசிகர்கள் கற்பனை குதிரையை தட்டி ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த நேரம் அவங்க கேரளாவில் போய் அந்த படம் ஷூட்டிங்காக விஜய் வந்து ஒரு விமானத்து மூலமாக போய் இறங்கி இருக்கிறாரு. அவர் வரப்போறாரு அப்படிங்கிற தகவல் எப்படியோ கேரளாவில் உள்ள விஜய் ரசிகர்களுக்கு லீக் ஆயிடுச்சுங்க. அப்புறம் கேட்கவா வேணும், ஆகா ஓகோன்னு தியேட்டரில் இருக்கிற கூட்டம்னா ஏகப்பட்ட ரசிகர்கள் கூட்டமாக அவர் வந்து இறங்கின அந்த இடமே கிட்டத்தட்ட அவர் வந்து போன அந்த சில நிமிடங்கள் வந்து சில மணி நேரங்களில் வந்து ரொம்ப ஸ்தம்பிச்சு போகிற அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் கூடிச்சான். அதாவது அங்கே தள்ளு முள்ளு ஏற்பட்டு கார் கண்ணாடிகள்லாம் உடையிற அளவுக்கு பதப்பதன்னு வைக்கிற காட்சிகள்லாம் நடந்ததான். வேற ஒன்றும் இல்லைங்க, அவர் ஃப்ளைட்டை விட்டு இறங்கி அவரோட காரில் ஏறி இருக்கிறாரு. இந்த கேப்பில் அவரை பார்த்து செல்ஃபிலாம் எடுத்து அவர் கூட நின்று பேசணும்னு ஆசைப்பட்ட ரசிகர்கள் பண்ண வேலை தாங்க இவ்வளவும். பெரிய தள்ளுமுள்ளு வந்து என்னடா இது இப்படி சொல்கிறீங்க, கேரளாலையா? ஆமாங்க, நம்ம தமிழ்நாட்டு ஃபேன்ஸோட கேரளாவில் தான் அவருக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருப்பாங்க போல். அப்படித்தான் அந்த காட்சி நமக்கு தெரியப்படுத்துது. அதாவது அவ்வளோ பெரிய ஒரு மேசிவ் க்ரௌடுன்னு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை அந்த இடத்துல காமிச்சிட்டாருங்க விஜய். இப்படி இருக்கும்போது ஆகா என்னடா இது, நம்ம மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு படத்தை வெளியிட்டு தமிழ் ரசிகர்கள் எல்லாத்தையும் கேரளா ரசிகர்களாக திருப்பினான்னு மாத்திரான்னு முயற்சி பண்ணால் இந்த ஆள் சும்மா ஒரு 5 நிமிஷம் அப்படியே நடந்து வந்து நம்ம ஊருக்காரங்க எல்லாத்தையும் அவருக்கு ரசிகராக மாற்றிட்டு போயிட்டாரா, என்னையா இது அப்படின்னு மலையாளத்தில் உள்ளவங்க, மலையாள சினி இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்கலாம் யோசிக்கிற அளவுக்கு தான் அந்த சீன் நடந்திருக்குதான். இப்போ நெட்டிசன்கள்லாம் என்ன சொல்லிட்டு வராங்க அப்படின்னா, தளபதி விஜய் இப்படி கூட்டத்தை காமிச்சாரா, இதெல்லாம் வந்து அவங்க ஊர் ஹீரோக்களான மம்மூட்டி மோகன்லாலுக்கெல்லாம் இது பொறுக்குமா, அவங்களுக்கு ஒரு வைத்தறிச்சலை ஏற்படுத்தி விட்டுறாதா, அவங்களுக்கு ஒரு பத்த வச்ச மாதிரி ஆயிராதா அப்படின்னு சொல்லி போட்டு கலாய் கலாயம் கலாய்ச்சிட்டு வராங்களா. ஏன்னா அவ்வளோ பெரிய கூட்டத்தை காமிச்சிருக்கிறாருங்க நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் வந்து அப்படி வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் அங்கே நடந்து வந்ததில் கொடுத்துருக்கிறாராம். இதெல்லாம் சொன்னால் இவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒரு தகவலாக இருக்குது, ஒரு நடிகர் வந்துட்டு போகிறதுக்கு எவ்வளோ கூட்டமாக அப்படின்னா இதெல்லாம் அவருடைய அரசியல் அசைவுகளை ஒத்து கவனிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டு ரசிகர்கள் இப்போவுமே ஏதோ திட்டங்கள்லாம் போட்டு வரதாகத்தான் தெரிகிறது.